புதுச்சேரி அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். புதுச்சேரியில் தொழில் துவங்க வருமாறு தனியார் நிறுவனங்களுக்கு முதல்வர் ரங்கசாமி அழைப்பு விடுத்தார். இன்டெக்ரா மின்பொருள் நிறுவனத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு விழா நடந்தது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த ஊழியர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசுகையில்,
இப்போ நூறு விழுக்காடு கல்வி என்பது புதுச்சேரியில் உறுதி செய்யப்படுகின்றது. எல்லாம் படிச்சுட்டு வராங்க. இவங்க வேலை வாய்ப்பு எப்படி? இதுதான் முக்கியமானது. கேட்கிற கேள்வியும் கூட, படிக்க வச்சுக்க வேலை எங்க போறது அப்படின்னு கேட்பாங்க. தனியார் தொழில் நிறுவனங்கள் மூலமாகத்தான் இந்த வேலை வாய்ப்பை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்க முடியும். அரசு வேலை வாய்ப்பு இல்லாம தனியார் நிறுவனங்கள் மூலமாக, தனியார் தொழில் துறை மூலமாக தொழிற்சாலைகள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு. இளைஞர்களுக்கு ஒரு IT PARK வேண்டும். அதற்கு ஏற்றவாறு இப்பொழுது அரசு திட்டமிட்டிருக்கின்றது. அதில் அந்த நிறுவனத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவியாக, அரசுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். விழாவில் இன்டெக்ரா மேலாண் இயக்குனர் ஸ்ரீராம் சுப்பிரமணியான், இணை மேலாண் இயக்குநர்கள் அனுராதா, அத்வைத் மற்றும் நிர்வாகிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.